சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க. இந்த செல்லப்பாண்டி இருக்கிற வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்ல உடனே செல்லப்பாண்டியும், நான் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சால் தமிழ்செல்வி இதுக்காக இவ்வளோ கோவப்படுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணு வசந்தி கூட இதே வீட்டில் இருக்கட்டும், நான் வேணும்னா வெளியில் எங்கேயாவது தங்கிக்கிறேன். என்னைக்கு நான் மனசு மாறிட்டேன், உண்மையாகவே திருந்திட்டேன்னு தமிழ்செல்வி புரிஞ்சுக்கிறாளோ அன்னைக்கு தமிழ்செல்வி என்ன அப்பாவா ஏற்றுக்கிட்டும், அது வரைக்கும் உங்கள் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே செல்லப்பாண்டி அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு முடிவெடுத்த தமிழ்செல்வி செல்லப்பாண்டி இப்படி சொல்கிறத கேட்டுட்டு வேற வழி இல்லாமல் வசந்தி வீட்டிலேயே இருக்கிறாங்க. ராஜாங்கம் வீட்டில் இருக்கிற அப்பத்தா மோகனான்னு தமிழ்செல்வியை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. மாசமாக இருக்கிற தமிழ்செல்வி நம்ம கூட இருந்திருந்தா நல்லபடியாக பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்ன இந்த நேரம் பார்த்து உண்மையை சொல்கிறேன்னு தமிழ்செல்வி தன்னுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டா. ஒரு பக்கம் சேது நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறான். தமிழ்செல்வியை பற்றி பேசினாலே அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது. எப்படி தான் என் பேரன் சேதுவையும் தமிழ்செல்வியவும் ஒன்று சேர்க்க போகிறோன்னு தெரியலையே மோகனான்னு அப்பத்தா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இதை பற்றி ராஜாங்கத்துக்கிட்ட பேசணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க அப்பத்தா. இன்னொரு பக்கம் இங்கே சித்ராவும் ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருக்கும்போது சித்ரா சொல்கிறாங்க, என்னம்மா இது, நீங்கள் என்னவோ அமைதியாக இருக்கீங்க, தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாயிட்டாளா என்ன? மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு துணி பைய வச்சு ஏமாத்தலான்னு அந்த குடும்பமே நினைக்கிறாங்களா? என்ன இருந்தாலும் தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்கன்னு சித்ரா கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும், இதில் நான் நினைக்க ஒன்றும் இல்லை, ஆனால் இந்த முறை தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருப்பான்னு தான் தோணுது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த தமிழ்செல்வி நாலஞ்சு மாசமாக கார் செட்டில் தான் அவளை தங்க வச்சுருந்தாங்க. அப்போ இந்த தமிழ்செல்வி பக்கமே போகாமல் கண்டுக்காமல் இருந்தால் இந்த சேது என்னவோ பெரிய உண்மை தெரிஞ்ச உடனே இந்த தமிழ்செல்வி வீட்டு மருமகன் எல்லாரும் கூப்பிட்டு வந்தப்ப கூட சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் வீட்டில் நிறைய பிரச்சனை வந்தது. இதில் எப்படி திடீர்னு தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதா சொல்கிறான்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் எது நடந்தாலும் சரி, நாம் இந்த வீட்டில் தமிழ்செல்வி தமிழ்செல்வியால் பிரச்சனை வரும்னு சொல்லி இந்த தமிழ்செல்வி இப்போ மாசமாக இருக்கிறது பெரிய தப்பான ஒரு விஷயம். இதுக்கும் சேதுவுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே தமிழ்செல்வியை வர விடாமல் செய்யணுமே தவிர் தவிர்த்து இந்த தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் அப்புறம் அவன் நினைக்கிறது எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். என் பையன் போஸு அவமானப்பட்டு இப்போ எங்கே இருக்கான்னு கூட தெரியல. மறுபடியும் என் பையன் போஸ் இந்த வீட்டுக்கு வரணும்னா சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னு பேசினது மட்டும் இல்லாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்த இங்கே சேதுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னப்பா சேது, இப்படியா நீ உன்னை வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கணும்? இந்த குடும்பத்தில் உள்ளவங்க உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, நீ என்னவோ உன்னை ஏமாத்திட்டு போன தமிழ் செல்வியை நினச்சி நினச்சி இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சரியானு கேட்குறாங்க. யாரும் அந்த தமிழ் செல்வியை பற்றி பேச வேண்டான்னு சொல்ல உன் நிலைமை எனக்கு புரியுது சேது. உன் கூட அந்த தமிழ் செல்வி ஒன்று சேர்ந்து வாழணும்னு மறுபடியும் தான் மாசமாக இருக்கிறதா நடிக்கிறா போல. அப்படியே அது உண்மையாக இருந்தாலும் நீ தான் கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். தமிழ் செல்வி உன்னை மட்டுமா ஏமாத்துனா, இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டா. இனி தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே சேதுக்கு நல்லது சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பேசிட்டு போக, சேது தமிழ் செல்வி ஆ நம்மளை ஏமாத்துனது உண்மைதானே, அதானே வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி பேசுகிறாங்கன்னு ரொம்ப கோவப்படுறாரு. அதே மாதிரி சேதுக்கிட்ட பேசின மாதிரியே ஈஸ்வரி மறுபடியும் தமிழ் செல்விக்கு ஃபோன் பண்ணி, ஏமா தமிழ் நல்லா இருக்கியா? நீ இந்த வீட்டில் இல்லாததை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய நல்லதெல்லாம் செஞ்சுருக்க, அதெல்லாம் புரிஞ்சிக்காம நீ மாசமாக இருக்கும்போது கூட நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீ உன்னையும் பார்த்துக்கணும், எங்கள் வீட்டு வாரிசையும் பார்த்துக்கணுமா அப்படின்னு ஃபோன் பண்ணி பேச, இதெல்லாம் வெறும் நடிப்பு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வியும் நடந்து முடிஞ்சதை பற்றி யாரும் இப்படி ஃபோன் பண்ணியும் பேசாதீங்க, நேர்லையும் பேசவே வேண்டாம். ஏன்னா நான் எல்லாத்தையும் மறக்க நினைக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணது எனக்கு சந்தோஷம்தான், நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து சித்ரா சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா சேதுக்கிட்ட தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசுகிறீங்க? தமிழ் செல்விக்கு ஃபோன் பண்ணி சேது உனக்கு நல்ல ஒரு வீட்டுக்காரராகவும் இல்லை, உன்னை புரிஞ்சிக்கவும் இல்லைன்னு என்னென்னவோ பேசுகிறீங்களேம்மா அப்படின்னு சொல்ல, இப்படி ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசினாதான் நாம் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும், போஸையும் இந்த வீட்டுக்கு வர வைக்க முடியும். சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரக்கூடாது. என்னதான் இங்கே போஸ் இப்போ நல்லா இருக்கிறான், யார்கிட்டையும் மாட்டாமல் இருக்கிறான்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வியாக இருந்தாலும் என்னைக்கு வேணும்னாலும் தமிழ் செல்வி சே இந்த போஸை பற்றின உண்மையை சொல்லி நம்ம குடும்பத்தையே ராஜாங்கத்துக்கிட்ட வசமாக மாட்டி விட்டா நம்ம நிலமை போஸ் நிலமை மாதிரியே ஆயிரும். எல்லாரும் உண்மை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதனால தான் இந்த தமிழ் செல்வி தனியாக ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. போஸுக்கு உதவி செஞ்ச தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு என்றைக்கும் மருமகளாக வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்காக தான் ரெண்டு பேர்கிட்டையும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு ஈஸ்வரி சிரிக்கிறாங்க. இங்கே வேற வழி தெரியாமல் எப்படியாவது தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினச்ச அப்பத்தா எல்லாரும் முன்னாடியும் ராஜாங்கத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன்பா ராஜாங்கம், உன் பையன் சேதுவோட நிலமைய பார்த்தல்ல, இங்கே வீட்டில் நடந்த பிரச்சனையால் சேது நாம் எல்லாரும் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கிறதுனால எதுக்காக தமிழ் செல்வி தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் இருக்கணும்? இங்கே வர வச்சா சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருவாங்கல்ல. எந்த ஒரு காரணத்துக்காக நான் உங்களை ஏமாத்திட்டேன்னு சொல்லி தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போனாலோ இப்போ அவளுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. நம்ம வீட்டு வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அதனால் தமிழ் செல்வி நம்ம வீட்டில் இருந்தாதான் நமக்கு சந்தோஷம், நமக்கு பெருமை. இப்படி நம்ம வீட்டு மருமக அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஏன் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதனால் நானும் மோகனாவும் வேணும்னா வசந்தியோட வீட்டுக்கு போய் பேசி தமிழ் செல்வியை மறுபடியும் இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரோன்னு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க.
உடனே ராஜாங்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியால் தாங்கிக்க முடியல. நான் என்னவோ ஒரு திட்டம் போட்டா இந்த அப்பத்தா என்னவோ வேற ஒரு திட்டம் போட்டு தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே வர வைக்கணும்னு நினைக்கிறாங்களா, சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு அங்கே அமைதியாக நின்றுட்டுருக்க சேதுவை பார்த்து சொல்கிறாங்க ஈஸ்வரி, என்ன சேது இம்புட்டு நேரம் அமைதியாக பார்த்துட்ருக்க, உனக்கு தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு கேட்க ஒன்றும் பதில் பேசாமல் ராஜாங்கத்தையே பார்க்குறாரு சேது. ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா உங்கள் மருமக தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவீங்க போலயே. தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறது எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனாலும் இதில் ஒரு பெரிய விஷயம் தெரி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சந்தேகப்படக்கூடிய விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் இருந்த தமிழ் செல்வி இத்தனை நாள் இங்கே சேது கூட ஒன்று சேராமல் பிரிஞ்சிருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் எப்படி இப்போ அவள் மாசமாக இருக்க முடியும்? அதுவும் சேதுவோட வாரிசை தான் சுமக்கிறான்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இந்த தமிழ் செல்வி தப்பு செஞ்சுட்டான்னு நாலஞ்சு மாதம் கார் செட்டில் தங்க வச்சுருந்தோம். அப்போ சேது தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் தமிழ் செல்வியை கண்டுக்காம தானே இருந்தான். இப்போ மறுபடியும் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தப்ப கூட இங்கே அவங்க ரெண்டு பேரும் பெருசாக சந்தோஷமாக இருக்கவும் இல்லை, நிம்மதியாக வாழவும் இல்லை. அப்படி இருக்கும்போது திடீர்னு தமிழ் செல்வி மாசமாக இருக்கானா? இதில் எனக்கு பெரிய ஒரு சந்தேகமே இருக்குது. சொல்லப்போனால் சேதுவும் இதே தான் யோசிக்கிறான். ஏன் சேதுன்னு கேட்க, ஆமாப்பா, இந்த தமிழ் செல்வியும் அவ குடும்பமும் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. சொல்ல போனா தமிழ் செல்வி ஒன்றும் ஏன் வாரிசை சுமக்கல, அப்படி போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா. அந்த குழந்தை கண்டிப்பா என்னுடைய குழந்தையா இருக்காதுப்பா, அவ பொய் சொல்றாப்பா அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தா அமைதியாரு ஈஸ்வரி, உன்னால தான் வீட்டில் பிரச்சனை வருது. சேது நீ என்ன பேசுறன்னு யோசிச்சு பேசு. தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய நல்ல மருமகன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவள் இந்த வீட்டுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். உங்கள் அப்பா ராஜாங்கம் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காரு. பேரும் புகழோட ராஜாங்கம் இருக்கானா அதுக்கு காரணம் நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி. ஏன் சேது பொறுப்பே இல்லாமல் இருந்தியே, அப்போ உனக்கு துணையாக இருந்தது தமிழ் செல்வி. அது மட்டும் இல்லை, இந்த தாமரை சாவித்ரி எல்லாரும் திட்டம் போட்டு தாமரைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க நடக்காத ஒன்று ஒரு விஷயத்த நடந்ததா சொல்லி எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சப்ப உன் அப்பா ராஜாங்கம், ஏன் இந்த வீட்டில் உள்ள நான் மற்ற எல்லாருமே உன் மேலே சந்தேகப்பட்டோம். கண்டிப்பாக உனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் தான் நடக்கணும் அப்படின்னு எல்லா ஏற்பாடையும் ராஜாங்கம் செஞ்சப்ப உண்மை என்னன்னு நிரூபித்து உன்னை தலை நிமிர வச்சது அந்த தமிழ் செல்வி. அப்படிப்பட்ட தமிழ் செல்வியை நீ சந்தேகப்படுறியா? நம்ம வீட்டு வாரிசை தமிழ் செல்வி சுமக்கிறான்னு சந்தோஷப்படாம அந்த குழந்தைக்கு நான் அப்பாவாக முடியாது அப்படின்னு தப்பாக பேசுறியே, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீ இந்த ஈஸ்வரி மாதிரியே பேசுனனா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். தமிழ் செல்வி கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா. இந்த வாரி இந்த வீட்டு வாரிசை சுமக்கிற தமிழ் செல்வியை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போறேன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், அதான் சேதுவுக்கே பிடிக்கலையே, அப்புறம் நீங்கள் எதுக்காக தமிழ் செல்வி இங்கே கூட்டிகிட்டு வரணும்? அப்படியே தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தாலும் சேது என்ன தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழவா போகிறான்? அவங்க பிரிஞ்சு இருக்கிறது தான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
ஏன் தமிழ்செல்வி ஏற்கனவே மாசமா இருக்கேன்னு வயிற்றுல துணி மூட்டையை கட்டிக்கிட்டு ஏமாத்தலையா? மறுபடியும் அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாரிசை தான் தமிழ்செல்வி சுமக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தமிழ்செல்வி பொய் சொல்லி ஏமாத்த தான் அவளுக்கு நல்லாவே தெரியுமே. தமிழ்செல்வியும் அவ குடும்பமும் இப்படி தானே நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாங்கன்னு ஈஸ்வரி சொன்னதை கேட்டுட்டு மோகனாவாலையும் அப்பத்தாவாலையும் தாங்க முடியாம கண் கலங்கி நிற்க உடனே சேது, சின்னம்மா சொல்றது சரிதான், இந்த விஷயத்துல தமிழ்செல்வி சொல்றது எல்லாமே பொய், அந்த குழந்தைய நான் ஏற்றுக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்செல்வி சொல்கிறது எல்லாமே பொய் தான். ஏதோ நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறேன்னு சொன்னால் நம்ம மறுபடியும் இங்கே வர வச்சிருவோன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாத்தணும்னு நினைக்கிற அவளெல்லாம் கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு ஈஸ்வரியால் வீட்டில் பெரிய பிரச்சனை வருது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கருப்பால் தாங்க முடியல. எப்படியோ தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்தால் சேது திருந்திருவான், நல்லபடியாக ஒன்று சேர்ந்து வாழ்வான்னு பார்த்தா இது எல்லாத்தையும் ஈஸ்வரி ஒன்றும் இல்லாமல செய்கிறாங்க. கண்டிப்பாக ஈஸ்வரிக்கு ஒரு பாடம் புகட்டணும், அது தமிழ் செல்வியால் மட்டும்தான் முடியும். வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் தமிழ் செல்வி கிட்ட சொல்லணும், அதுக்கப்புறம் இந்த ஈஸ்வரிக்கு இருக்கு அப்படின்ற கோவத்தில் வீட்டில் நடக்கிற எல்லாத்த பற்றியும் தமிழ் செல்வி கிட்ட சொல்லணும், இவங்க எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டணும்னு நினச்ச கருப்பு தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. தமிழ் செல்வி எப்படியாவது படித்து முன்னேறணும், இனி யாரையும் நம்பக்கூடாதுன்னு டாக்டர் படிப்புக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. அங்கே போன கருப்பை பார்த்துட்டு தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அண்ணே நீங்களா, வாங்கண்ணே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எங்கம்மா நல்லா இருக்கிறது, நீ என்னவோ உண்மையை சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்ட. இப்போ மாசமாக இருக்குன்ற சந்தோஷமான விஷயத்த சொன்னால் அந்த சேது உன்னை நம்பாம தேவையில்லாமல் பேசிட்டான், என்னாலேயே அதை தாங்க முடியல. உன் மேலே தப்பே இல்லைன்னு எனக்கு புரியுது, ஆனால் அந்த வீட்டில் இருக்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது. சொல்லப்போனால் நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு மோகனா அப்பத்தான் எல்லாரும் ஆசைப்பட்டாலும் அப்படி நடக்கவே கூடாதுன்னு ஈஸ்வரி சேதுன்னு இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. நீ தாமா இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும். அந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ நல்லது செஞ்சிருக்க. ஏன் சேது இப்போ நல்லபடியாக ராஜாங்க ஐயாவும் சேதுவும் ஒன்று சேர்ந்ததுக்கு கூட காரணம் நீதானம்மா. இப்படி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ சேதுவுக்கு துணையாக இருந்த. ஏன் ஈஸ்வரிக்கு கூட நிறைய விஷயத்துல நீ நல்லா உதவி செஞ்சிருக்க. ஆனால் உன் மேலே உள்ள கோவத்தில் இவங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு வீட்டில் நடந்த பெரிய பிரச்சனையை பற்றி தமிழ் செல்வி கிட்ட கருப்பு சொல்லும்போது ஈஸ்வரி மேலே தமிழ் செல்விக்கு கோவம் வருது. இப்போ கூட போஸால தான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ராஜாங்க மாமா போயிட்டு வந்திருக்காரு. இதை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்சிருந்தும் போஸுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் பொறுமையாக இருந்தா நான் அந்த வீட்டுக்கு மறுபடியும் மருமகளாக வரக்கூடாதுன்னு ஈஸ்வரி என்கிட்ட நல்லா பேசினாலும் பெருசாக திட்டம் போட்டு என் வீட்டுக்காரரோட மனசை மாற்றிக்கிட்டே இருக்காங்களா? ஈஸ்வரி திருந்திட்டாங்கன்னு நினச்சேன், அவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. அப்புறம் நான் எதுக்காக அவங்களுக்கு நல்லது செய்யணும்? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு என் வாரிசு அந்த குடும்பத்தோட வாரிசை தான் நான் சுமக்கிறேன்னு சொல்லியும் புரிஞ்சிக்காம எனக்கு பிரச்சனை செய்கிற இவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு ஈஸ்வரி மேலே ரொம்ப கோவம் வருது. உடனே இங்கே கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, அந்த சேது கூட ஒன்று சேரணுன்ற எண்ணமும் இல்லை. ஆனால் நான் படித்து முன்னேறணும், நான் டாக்டர் ஆகணும், அதுக்கப்புறமா அந்த சேதுவையும் அந்த குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன். ஆனாலும் என்ன தப்பாக எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல, அந்த வீட்லேயே இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாங்கன்ற உண்மையை நான் சொல்ல வேண்டாமா? அந்த ஈஸ்வரிக்கு மட்டும் இல்லை, சேதுவுக்கும் பாடம் புகட்ட அந்த வீட்டுக்கு நான் வரேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்ல, நீ வாமா, அந்த வீட்டு மருமகளாக நீ இருக்கணும், நீ நினைக்கிற மாதிரியே பெரிய படிப்பெல்லாம் படித்து முன்னேறணும், உன்னை தப்பாக பேசின எல்லார் முன்னாடியும் நீ தலை நிமிர்ந்து நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அங்கேருந்து போகும்போது இங்கே வசந்தி சொல்கிறாங்க, என்ன என்ன பிள்ளை செய்ய போகிறேன்னு கேட்க, நான் என்ன செய்ய போகிறேன்னு வேணும்னா வந்து பாருமா, அந்த ராஜாங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டாமல் நான் சும்மா விட மாட்டேன். உனக்கே தெரியும் ராஜாங்க மாமா இப்போ கண் முழிச்சு நல்லா இருக்காரு, அவருடைய வேலையை பொறுப்பாக செய்கிறாருன்னா அதுக்கு காரணம் நான் தானு. ஆனால் அதை தெரியாமல் அந்த ஈஸ்வரி செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ ரொம்ப நல்லவங்க மாதிரி நடித்தா சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப கோவமாக வசந்தியை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே வசந்தி சொல்கிறாங்க, வேண்டாம் பிள்ளை, அங்கே போனாலும் கண்டிப்பாக அவங்க வீட்டில் உள்ளவங்க ஒன்றை தான் திட்டுவாங்க, அதுவும் மாப்பிள்ளை ஓ மேலே இருக்கிற கோவத்தில் சும்மா விட மாட்டார், வேண்டாம் தமிழ் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்கம்மா, என்னை கேள்வி கேட்க அந்த வீட்டில் உள்ள யாருக்கும் தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை, என்ன மனைவியாக நினச்சிருந்தா அத்தனை பேர் முன்னாடி அந்த சேது அப்படிப்பட்டு அப்படிப்பட்ட பேச்சு பேசியிருக்க மாட்டான், என்னை அவமானப்படுத்தியிருக்க மாட்டான், அவன்லாம் ஒரு ஆளுன்னு நான் நினைக்கவும் மாட்டேன், நான் தான் சொல்லிட்டேனே எனக்கு அப்பாவும் வேண்டாம் புருஷனும் வேண்டான்னு, அப்புறம் நீ எதுக்காகம்மா பயப்படுற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை கூட்டிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு போக இங்கே ராஜாங்கம் அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே அங்கே தமிழ் செல்வி கோவமாக வரதை கவனிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சாவித்ரி தாமரன்னு மூணு பேரும் பேசிக்கிறாங்க, என்ன இந்த தமிழ் செல்வி திடீர்னு வந்து நிற்கிறா, உரிமை வேணும் எனக்கு, இந்த வீட்டில் இருக்க எல்லா உரிமையும் இருக்குன்னு இங்கே வந்து வாழ போகிறாளோ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அங்கே தமிழ் செல்வி போன உடனே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா உங்கள் வீட்டுக்கு மருமகன்ற உரிமையோட வாழ வரலை, ஆனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு உண்மையை சொல்லிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன், என்னை பற்றி தப்பாக பேசினவங்களோட லட்சணத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. யாருக்கும் ஒன்றுமே புரியாததுனால சன்னாசியும், ஏமா தமிழ் செல்வி நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணன் ராஜாங்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாருல்ல, அவர் கூட கண் முழிக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, இப்போ அவர் நல்லா இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நான் மட்டும்தான், ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு காரணம் போஸ் அப்படின்னு சொல்லும்போது என்னது போஸான்னு கேட்குறாங்க.
ஆமாம், வேற யாரு? உங்கள் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்க. அவரால் இந்த வீட்டில் சந்தோஷமாக எதையும் அனுபவிக்க முடியலன்றதுக்காக கோவத்தில் தான் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட நீங்கள் இருக்கவே கூடாது, உங்களை ஒரேடியாக அனுப்பணும்னு சொல்லி திட்டம் போட்டு வந்த போஸ்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுனது நானும் இந்த ஈஸ்வரியும் தான். ஆனால் தான் பையனை பற்றின உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக உண்மையை சொல்லாதன்னு என்கிட்ட கெஞ்சி என்கிட்ட மன்னிப்பு கேட்ட இந்த ஈஸ்வரிக்காக நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சு என் நான் சுமக்கிற என் குழந்தைய பற்றியும் என்னை பற்றியும் தப்பாக பேசினா நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? இந்த ஈஸ்வரியை சும்மா விட்டு வைக்கக்கூடாதுன்னு தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன், வேணும்னா பார்க்குறீங்களா அப்படின்னு தான் கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் ரொம்பவே தெளிவாக இங்கே ராஜாங்கம் முன்னாடி காமிக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட போஸ் பேசின விஷயமா இருக்கட்டும், அங்கே டாக்டர் இல்லாதப்ப போலீஸ் இல்லாதப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்த போஸ் என்னெல்லாம் செஞ்சாருன்றத அங்கேருந்த சிசிடிவி மூலமாக ஆதாரமாக கொண்டு வந்த இங்கே தமிழ்செல்வி காமிச்ச ஆதாரத்தை பார்த்து ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோடு நிற்கும்போது ஈஸ்வரி கண் கலங்கி நிற்கிறாங்க. இந்த தமிழ்செல்வி உண்மையை சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கலையே, தமிழ்செல்விக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி பேசி அவளை இந்த வீட்டுக்குள்ளே வரவிடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்படி தேடி வந்து உண்மையை சொல்லுவா, இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்வான்னு எதிர்பார்க்கலன்னு கண் கலங்கி நிற்க உடனே சன்னாசி என்ன ஈஸ்வரி இதெல்லாம்னு கேட்க, இல்லைங்க எனக்கு எதுவும் தெரியாதுன்னு பொய் சொல்லும் போதே அமைதியா இருங்கத்த, நீங்கள் உண்மையை சொல்லலைனாலும் அதான் ஆதாரம் இருக்கேன்னு சொல்ல, ஏதோ போஸ் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அதுக்காக இப்படி ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காமிக்கணுமா? ஏன் தமிழ் செல்வி உன்கிட்ட தான் நான் மன்னிப்பு கேட்டேனே, என் பையனை பற்றி சொல்லாதன்னு அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பையனை எல்லாரும் முன்னாடியும் மாட்டி விட்டு உங்களை அவமானப்படுத்தணுன்றது என்னுடைய எண்ணமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, அப்போ உங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா? நான் பாட்டுக்கு படித்து முன்னேறணும், எனக்காகவும் என் வாரிசுக்காகவும் நான் நல்லா தலை நிமிர்ந்து வாழணும்னு நினச்சா நீங்கள் யார் என்ன தப்பாக பேச? முதல்ல நீங்களும் உங்கள் பையனும் இந்த குடும்பத்துக்காக என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு எல்லாமே தெரியும். அந்த காரணத்துக்காக தான் போஸ் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான். ஆனால் நீங்கள் நான் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கலன்னு இப்படி தேவையில்லாமல் வாய்க்கு வந்தபடி பேசினா நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்னு அங்கே உண்மை எல்லாத்தையுமே சொல்ல கண் கலங்கின ராஜாங்கத்துக்கு புரியுது. இப்போ நான் இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன்னா என்னை காப்பாற்றுறேன் இந்த தமிழ் செல்வியால் மட்டும்தான் இது எல்லாமே நடந்திருக்கு. என் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சது போஸு, ஆனால் என்னை காப்பாற்றுனது தமிழ் செல்வின்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் எந்திரிச்சு நின்று தமிழ் செல்வி முன்னாடி கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்குறாரு ராஜாங்கம். என்னை மன்னிச்சிருமா, நீ எங்கள் வீட்டு வாரிசை தான் சுமக்கிறேன்னு எனக்கு உன் மேலே சந்தேகமே இல்லை, அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கேன். ஆனால் சேது மனசு மாறணும், உன்னை பற்றி புரிஞ்சுக்கணும். நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ ஆதாரத்தோட வரலனாலும் நான் உன்னை மருமகளாக ஏற்றிருந்திருப்பேன். மற்றவங்களுக்காக நான் உன்னை தப்பாக நினைக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்சது நீ மட்டும்தான். என் தங்கச்சி சாவித்ரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாரும் திட்டம் போட்டு என்னை தலகுனிய வச்சுருக்காங்க. ஆனால் நீ இந்த வீட்டு மருமகளாக வந்ததுலேருந்து குடும்பமே தலை நிமிர்ந்து சந்தோஷமாக இருக்கும். அதனால் யார் சந்தேகப்பட்டாலும் உன்னை நான் சந்தேகப்படவும் மாட்டேன். நீ படிக்கிறதுக்கு உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. நீ டாக்டர் ஆகணும். நீ முயற்சி செஞ்சு நீ படித்து எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நின்னாதான் இந்த மாமா ராஜாங்கத்துக்கு மரியாதை. அதை மட்டும் செய்வியா தமிழ் செல்வி அப்படின்னு உண்மை தெரிஞ்ச ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களோட படிப்புக்கு எல்லா உதவியும் செய்வேன்னு சேது முன்னாடி தலை நிமிர்ந்து சொல்ல சேது தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாரு. உண்மையை சொல்லி வெளுத்து வாங்கின இங்கே தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமகளாக வரணும்னு ஆசைப்படல. ஆனால் என் மாமனார் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை சந்தேகப்படாமல் புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேது உண்மை தெரிஞ்சு தேடி வந்தாலும் இந்த சேதுவை நான் என்னைக்கும் என் வீட்டுக்காரராக ஏற்றுக்கவும் மாட்டேன். இவர் பேசின எதையும் நான் மறக்கவும் மாட்டேன்னு உண்மையை சொல்லி அங்கே ஈஸ்வரியை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்தோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி வராங்க. போஸ் செஞ்ச பிரச்சனையை மறைச்சி போஸை பற்றின உண்மையை சொல்லாமல் ஏமாத்தின ஈஸ்வரியை இங்கே சன்னாசியும் அப்பத்தாவும் வெளுத்து வாங்குறாங்க. இந்த வீட்டு வாரிசு சுமக்கிற தமிழ்செல்வி தான் என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டு மருமக. தமிழ்செல்வியை கண்டிப்பாக நான் டாக்டருக்கு படிக்க வைப்பேன்னு ரொம்ப தைரியமாக எல்லாரும் முன்னாடியும் சேதுவுக்கு புரிகிற மாதிரி ராஜாங்க ஒரு முடிவெடுத்ததால் அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் ராஜாங்கத்தையும் தமிழ்செல்வியவும் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.